SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 25 லிட்டர் கறவை திறனில் அருமையான ஒரு HF கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று காலையில் கன்று ஈன்ற மாடுங்க. மொட்டை டைப்பில் நல்ல வளமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு HF மாடுங்க. 25 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. அந்த கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டு போகலாங்க. ஓவர் சைஸில் சரியான ஒரு HF மாடுங்க. மாடு எவ்வளோ அகலத்தில் இருக்குது, எவ்வளோ நீளத்தில் இருக்குது, என்ன உயரத்தில் இருக்குது அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாங்க. மொட்டை டைப்பில் சரியான ப்ரீட் HF மாடுங்க. இன்றைக்கி காலையில் அழகான ஒரு காளைக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட கறவை திறனை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. முதல்ல சென மாடாக இருந்தது, இப்போ கன்று இணைச்சு நீங்கள் ரெடியாக நீங்கள் வந்து கறந்து பார்த்து மாட்டை விலை பேசி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு வளமான சரியான சைஸ் HF மாடு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. அதிக கறவை திறன் கொண்ட HF மாடு வேணும், நல்ல ப்ரீடில் வேணும், நல்ல பண்ணையாளர்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வீட்டு தேவைக்கே மாடு போதும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. ஒரு 2-3 மாடு கறக்கிற கறவை இந்த ஒத்த மாடு கறந்துட்டு போயிடும். அந்த அளவுக்கு நல்ல பெருமாடு, நல்ல எலும்பு கனத்து மாடு, செம சைஸில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. ஸோ தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட்டோட தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மாடு கண்ணு ஈன்ன உடனே கொடியும் சுத்தமாக ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க, பெரிய பட்ஜெட்டில் மாடு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து அதோட கறவை திறனை செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்றைக்கி காலையில் கன்று ஈன்றிருக்கு. 25 லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். எதுவாயினும் நீங்கள் நேரில் போய் பார்த்து கறவை திறனை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் விலை பேசி தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. இதான் நாம் வந்து எல்லா வீடியோலும் சொல்லிட்டு வரோம். பெரிய பட்ஜெட் போட்டு மாடு எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி எடுக்கிறது மிகச்சிறந்த முறையாக இருக்கும் என்னை பொறுத்தளவில். ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 99,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாம். இதோட பல்லு கடைப்பல் முளைப்பு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.